காலை வணக்கம். இன்றைய தினம் சிறந்த முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து அமர்ந்திருக்கும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தமிழக மீன் வளர்ச்சி கழகத்தின் தலைவர் அவர்களே, தமிழக தாட்கோ கழகத்தின் தலைவர் அவர்களே, மதிப்பிற்குரிய கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, நாகை நகரமன்ற தலைவர் அவர்களே, மற்ற அனைத்து சிறப்பு விருந்தினர்களை, பொதுமக்களை, மாணவ மாணவிகளை அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மிகவும் சிறந்த ஒரு நிகழ்ச்சி. இங்கே மட்டுமில்லை, தமிழகம் முழு முழுவதும் அனைத்து முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் இதே நிகழ்ச்சி திருவள்ளூர் ஐயன் திருவள்ளுவர் அவர்களின் நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரமுள்ள குமரி மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்டா சிலா சிலையை வந்து துவக்கி வைத்து இன்னைக்கு வெள்ளி விழா கொண்டாட்டம் நட நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது வந்து குமரி மாவட்டத்தில் உள்ள வள்ளுவர் சில சிலை என்கிறது மிகவும் ஐகானிக்கான ஒரு அடையாளமான ஒரு லொக்கேஷன். இப்போ நாங்களும் எல்லாம் வந்து சின்ன வயசில் குமரிக்கு போகும்பொழுது ரொம்ப பிரியப்பட்டு பார்க்கக்கூடிய, போய் ஆய்வு செய்யக்கூடிய ஒரு மிகவும் ஐகானிக்கான ஒரு லொக்கேஷன் தான் வள்ளுவர் சிலை. அது வந்து ஆரம்பிச்சு ஆரம்பித்து வைத்து இருபத்தி ஐந்து வருடம் முடிவுற்று முடிவுற்றுள்ளது. அனைத்து பேரிடர் சீற்றங்கள் எல்லாம், சுனாமி வரும்பொழுது கூட மற்ற அனைத்து டேமேஜஸ் இந்த கடலோர மாவட்டங்களில் அனைத்து பல்வேறு டேமேஜஸ், பல்வேறு சேதங்கள் நடைபெற்றது. பட் திருவள்ளுவர் சிலை வந்து ரொம்ப சிறந்த முறையில் எந்த டேமேஜஸும் இல்லாமல், எந்த சேதமும் இல்லாமல் இப்போ வந்து நிற்கிறது. திருவள்ளுவர் அவர்களுடைய முக்கியத்துவம் தமிழ் இலக்கிய இலக்கியத்திலும் வரலாறிலும் பண்பாட்டிலும் வள்ளுவர் அவர்களுடைய முக்கியத்துவத்தை பற்றி எவ்வளவு கூறினாலும் மதி போராது. அண்ட் லைப்ரரி டிபார்ட்மெண்ட், பொது நூலகத்துறை வந்து இதே இதை பற்றியுள்ள விழிப்புணர்வு, வள்ளுவரின் வரலாறை பற்றியும் வள்ளுவரின் எழுத்தை பற்றியும் திருக்குறளை பற்றியும் உள்ள ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு பல்வேறு முயற்சிகளை எடுத்து நூலகத்துறையால் எடுக்கப்பட்டு வருகிறது. இன்றைய தினத்திலிருந்து ஏழு நாள் இந்த எக்ஸிபிஷன், இந்த கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இதில் வந்து நம்ம நாகை நூலகம் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறது. நாற்பதுக்கு மேற்பட்ட கிளைகள் இருக்கிறது நம்ம நூலகத்துக்கு, நம்ம மாவட்டம் முழுசாய். அதில் பதினேழாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து ஒவ்வொரு தினம் நம்ம நூலகங்களை அணுகி வாசிச்சிருக்க புத்தகங்களை எல்லாம் வாசி படி படிச்சுட்டு இருக்காங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் டிஎன்பிஎஸ்சி மற்றும் அனைத்து அஹ், அரசு தேர்வுகளுக்கு அஹ், தயார் வந்து த- தயார் எடுத்துட்டு இருக்காங்க நம்ம நூலகத்தில் வாய்ப்புகளை பயன்படுத்தி. அப்போது அண்ட் ஆல்சோ நம்ம ஆகஸ்ட் மாதம் சிறந்த முறையில் நாகை மாவட்டத்தில் புத்தக கண்காட்சியை நம்ம நடத்தி நடத்தியிருந்தோம். ஒரு பத்து நாட்கள், பதினொரு நாட்கள் நீண்ட புத்தக கண்காட்சியில் ஆஹ், நிறைய சிறப்பு விருந்தினர்கள் எல்லாம் வருகை தந்து ஆஹ், பல்வேறு ஆஹ், சிறந்த உரை உரைகளை ஆற்றியிருக்க ஆற்றியிருந்தார்கள். அது மட்டும் இல்லை, நாகை மாவட்டத்தை சார்ந்த ஒரு இருபத்தி எட்டு சிறுகதையாளர்களுடைய ஆஹ், சிறுகதைகளை சேர்த்த ஒரு தொகுப்பும் வந்து மதிப்பிற்குரிய கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் தலைமையில் அதுவும் வந்து வெளியாகிவிட்டது. இதே போன்ற பல்வேறு சிறந்த நிகழ்ச்சிகள், பல்வேறு சிறந்த எஃபர்ட்ஸ், முயற்சிகள் எல்லாம் நம்ம நூலக துறையால் எடுக்கப்பட்டு வருகிறது. இப்போ திருவள்ளுவர் அவர்களின் ஆம், ஆம், வரலாறையும் திருவள்ளுவர் அவர்களின் எழுத்தையும் வந்து இன்னும் அ- அதை பற்றியுள்ள விழிப்புணர்வு பொதுமக்களிடம் ஆ, இன்னும் ஆ, ப- பரப்புவதற்கு ஆ, நூலகத்துறை பல்வேறு முயற்சிகளும் ஆ, எடுக்கப்பட்டு வருகிறது. அதுக்கெல்லாம் எனது வாழ்த்து வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.